நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பதாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரோடு வேண்டிக் கொள்வோம். எங்கள் கற்பாரின் மீட்பருமாகிய ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே உடைய திருமுன்னிலை வந்து உம்மை தொழுது கொள்ளவும் உடைய மன்னிப்பை பெற்றுக் கொள்ளவும் ஆண்டவரே இந்த நாளிலே கிருபை செய்திருக்கிறீர். இப்பொழுதும் உடைய வார்த்தைகளுக்கு காத்திருக்கிறோம். உடன்படிக்கை வார்த்தைகளை பெற்றுக் கொள்ளவும் இந்த நம்பிக்கையோடு இந்த நாள் இந்த மாதத்தை நாங்கள் கழிக்கவும் ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்கிறார்கள். வழிபாட்டில் பங்கேற்றிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தின் நினைவுகளும் வாயின் சொற்களும் ஆண்டவருடைய திருவுளத்துக்கு ஏற்ப இருப்பதாக. இயேசுவின் மூலம் செய்வார்கள் நல்ல கடவுளே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்துகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நான்கு மாதங்களை கடந்து ஐந்தாவது மாதத்தை அடியெடுத்து வைக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு அருள் செய்திருக்கிறார். ஆகவே ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுப்போம். இந்த மாத தொடக்க நாளாகிய இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட கடவுளுடைய உடன்படிக்கை வார்த்தை ஏசாயா நாற்பதாம் பிரிவு முப்பத்தி ஓராம் திருவசனம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார். இந்த திருவசனத்தை கொண்டு இந்த நாளிலே சிந்திக்க முற்படுகிற வேளையிலே, முதலாவது இந்த நாள் உலகம் எங்கிலும் இருக்கின்ற தொழிலாளர்களுடைய அந்த உழைப்பை அங்கீகரிக்கின்ற ஒரு நாள். மே தினம் என்பது தொழிலாளர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இது ஓய்வு நாள். எல்லா உழைப்பாளர்களுக்கும் இது ஓய்வு நாள். இந்த நாளுக்கு எல்லா தொழிற்சங்கங்களும் எல்லா நிறுவனங்களுமே பணியாளர்களுக்கு ஓய்வு கொடுத்திருக்கும். எனவேதான் இந்த நாள் உலகமெங்கிலும் வந்து சமய சார்பற்ற ஒரு ஓய்வு நாள், விடுமுறை நாள். இந்த நாளிலே இந்த வசனத்தை படிக்கின்ற போது ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். ஓய்வு என்பது ஏற்கனவே பணி செய்து அந்த பணியினால் ஏற்பட்ட களைப்பை நீக்குவதற்காக மேற்கொள்ளுகின்ற ஒரு பயிற்சி தான் எனது ஓய்வு.
தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருப்பவர் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்பது என்பது செய்த வேலையினுடைய அந்த கடினப்பாட்டை நீக்குவதற்காக ஒரு முயற்சி. அது மாத்திரமல்ல, மேற்கொள்ள இருக்கின்ற ஒரு புதிய பயிற்சிக்காக ஆயத்தப்படுத்துகின்ற, ஆற்றல் படுத்திக் கொள்கின்ற ஒரு நேரம் தான் ஓய்வு நேரம். ஆகவே ஓய்வு என்பது கடந்த காலத்தின் பணியை முடித்து அதிலிருந்து விடுபட்டதற்கான ஒரு முற்றுப்புள்ளி, புதிய பணியை செய்வதற்கான ஒரு தொடக்க புள்ளி. ஓய்வு இல்லை என்றால் நம்மாலே தொடர்ந்து பணிகள் செய்ய முடியாது. ஓய்வு இல்லாத இடத்திலே மன அழுத்தமும் இறப்பும் ஏற்படக்கூடிய அச்சம் இருக்கிறது. ஆகவே உழைக்கின்ற ஒரு நபருக்கு ஓய்வு என்பது மிகவும் முக்கியமானது. உடலுக்கு ஓய்வு, மனதிற்கு ஓய்வு தான். உடல் ஓய்வு எடுக்கின்ற போது மனம் சற்று இளைப்பாறும். அப்பாடா கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அப்பாடா சொல்றோம் பார்த்தீங்கன்னா, அதுதான் மனதில் இருக்கிற அந்த உடல் அனுபவித்திருக்கிற அந்த வலியை நீக்குவதற்கு மனசு சொல்லுகின்ற வார்த்தை தான் என்னது? அப்பாடா இந்த வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த உழைப்பாளர்களுக்கு ஓய்வு என்பது மிகவும் முக்கியமானது. கடவுள் ஆறு நாள் வேலை செய்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஓய்வு நாளை பரிசுத்தமாக்கினார் என்று படிக்கிறோம். ஆகவே ஓய்வு நாள் என்ற வார்த்தை வந்து என்னது? வார்த்தையே வந்து ஒரு பரிசுத்தமான வார்த்தையை பயன்படுத்துறோம். அதனால தான் ஆங்கிலத்திலே ஹாலிடே ஹாலிடே என்று சொல்லி சொல்லு. சமய சார்பற்ற நிலையிலே பார்க்கும் போது உழைப்பிலிருந்து விடுபட்ட ஒரு விடுதலை நாள் இன்றைக்கு என்னது? வேலை இல்லாமல் கொஞ்சம் சுதந்திரமாக யாரும் இன்னைக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ண கூடாது. இது வந்து விடுமுறை நாள், இது மகிழ்ச்சியான ஒரு நாள் என்று பாருங்க. விடுதலை நாளாக ஒரு சின்ன விடுதலை. ஆறு நாள் வேலை செய்துட்டு ஒரு நாள் வேலை செய்யாது இருப்பது என்பது அந்த நாள் அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க எல்லா நிறுவனத்தில் இருக்கிற சுமைகள் எல்லாவற்றையும் மறந்து மனதிற்கு விடுதலை கொடுக்கின்ற ஒரு நேரம். இவைகளெல்லாம் உழைப்போடு தொடர்புடையது. எனவேதான் அதை வலியுறுத்துகிறேன். ஓய்வு என்பது எதோடு தொடர்புடையது? உழைப்போடு தொடர்புடையது. உழைக்கிறவர்களுக்கு தான் ஓய்வு. உழைக்காமலே ஒருத்தர் எப்பவுமே ரெஸ்ட் எடுத்தா அதுக்கு பேர் என்ன?
சோம்பேறித்தனம். சோம்பேறிக்கு ஓய்வு என்பது கிடையாது. சோம்பேறியா இருக்கிறதே ஒரு வேலையை நினைச்சிட்டு இருக்கிற ஒரு நிலை. ஆகவே உழைக்கிறவருக்கு தான் ஓய்வு. அப்போ ஓய்வு என்பது உழைக்கின்றவருக்கு கொடுக்கின்ற ஒரு நியாயமான விடுதலை. அதோடு கூட உழைக்கின்றவருக்கு உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்க வேண்டும். நியாயமான ஊதியத்தை கொடுக்காமல் எவரையும் வேலை வாங்க கூடாது. பல நேரத்தில் என்ன பண்றோம், வாலண்டியர் அப்படின்னு சொல்றாங்க. பிபிஎஸ்ல வாலண்டியர் வச்சு நடத்தலாம். எல்லா வேலைக்குமே நம்ம என்ன பண்றது, வாலண்டியர் எதிர்பார்க்கணும். கல்யாணம்னாக்கா கல்யாணத்துல பந்தி பரிமாறதுக்கு வாலண்டியர் வைக்கிறோம். ஆனா எல்லா இடத்துலையும் வைக்கிறோமா? நம்ம வீட்டு கல்யாணத்துல நம்ம அக்கா கல்யாணம் வீட்டு கல்யாணம் நம்ம தங்கச்சி கல்யாணம் போது அண்ணனோ தம்பியோ இல்லை வந்து தங்கச்சி எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, எடுத்து கட்டின்னு எல்லா வேலையும் செய்யறது என்பது அது தன்னார்வமானது. ஆனா ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம வீட்டு விசேஷத்துல கூலியை எல்லாரும் வேலை செய்யணும்னு நினைச்சா அதுக்கு பேரு ஏமாத்துத்தனம். அது ஒரு விதமான உழைப்பு சுரண்டல். கல்யாணம் பார்த்தா அது மகிழ்ச்சி தான், அது ஒரு விழா என்பதனாலே அது யாரும் அந்த இடத்துல கூலி எதிர்பார்க்க போவதில்லை. மகிழ்ச்சியாகவே என்ன பண்ணணும், நீ நாலு பேர் சோறு போடு, நான் நாலு பேர் குழம்பு ஊத்துறேன் அப்படின்ட்டு வேலை செஞ்சுட்டு அந்த நிகழ்ச்சியை மனரம்மியமாய் மகிழ்ச்சியை கொண்டாடிவிட்டு செல்கிறார். ஆனால் எல்லா வேலையும் கூலி இல்லாமலே நம்ம சொல்லி வேலை வாங்கலாமா அப்படின்னா செய்யக்கூடாது. எல்லா வேலைகளையும் கூலி இல்லாமல் காலத்தை செய்ய வச்சிருந்து நினைக்கிறது கடவுளின் பார்வையிலே மிகப்பெரிய பாவம். அதனாலதான் அதை சொல்லுவது. இப்ப இந்த கோயிலுக்கு வந்து நம்ம வெள்ளை அடிச்சு கொடுக்குறாங்கன்னா டொனேஷன் வேண்டி கலெக்ட் பண்ணிடணும். கூலி வேலை செய்யறவங்கள்ட்ட போய் ஒரு நாள் கூலியை டொனேஷன் கொடுங்கன்னா பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. வீட்டுல போயிட்டு நீங்க கோயிலுக்கு வெள்ளை அடிக்க போறாங்க, ஏதாவது டொனேஷன் கொடுன்னு கேட்டு வாங்கிக்கலாம். இங்க வேலை செய்யும் போது வேலை செய்யறவங்க கூலிய கொடுத்தணும். வேலை முழுசுமே வந்து கூலியாக அல்லது வந்து அதை இலவசமாக செய்து கொடுக்கிறது தொழிலாளிகள் வந்து உழைப்புக்கு என்ன பண்ண முடியாது, உழைப்பு சுரண்டல் செய்யக்கூடாது. இப்ப விசுவாச வாழ்வு நம்ம படிக்க கேட்ட வசனம் வந்து விசுவாச வாழ்வோடு தொடர்புடைய ஒன்றாக இருக்கிறது. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவது. இப்போ கடவுள் மீது நாம் வைக்கின்ற விசுவாசம் என்பது கடவுளின் பார்வையிலே அது கடவுளோடு கூட வாழ்ந்த இந்த வாழ்வுக்காக ஒரு உழைப்பு. அப்ப நாம் கடவுள் மீது வைக்கின்ற அந்த நம்பிக்கை கடவுள் கூலி கொடுக்கிறாரா இல்லையா? கூலி கொடுக்காம விடுறாரா? நம்ம ஜெபத்தை நாங்கள் கேட்கிறாருன்னா அது பேர் என்ன? அது கடவுள் பாதுகாப்பு கூலி.
அதை கடவுள் நியாயமாக எண்ணுகிறார். நாம் கடவுள் மீது சார்ந்திருக்கின்ற போது ஆபிரகாம் விசுவாசித்தார், அதை கடவுள் நீதியாக எண்ணினார், அதை அவரை ஆசீர்வதித்தார். அப்ப இதுக்கு இடையில என்ன இருக்கு? விசுவாச வாழ்வுக்கான உழைப்பு, விசுவாசத்திலே வளர்தல், விசுவாசத்திலே நிலைத்திருத்தல் என்பது கடவுளோடு கொண்டிருக்கின்ற உறவுக்கான உழைப்பாக இருக்கிறது. அந்த உறவை, அந்த விசுவாச உழைப்பை கடவுள் அங்கீகரிக்கிறார். அதற்கான ஆசீர்வாதங்களை நமக்கு தருகின்றார். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். ஒரு புதிய ஆற்றலையும் புதிய வரங்களையும் புதிய பலத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்து நம்மை வழிநடத்துகின்றவராக இருக்கிறார். அப்ப விசுவாச வாழ்வுக்கு ஆண்டவர் புதிய ஆற்றலை தருகிறார். இது எசாயா நாற்பதாம் அதிகாரம் முதல்ல இருந்து படிச்சு பார்த்தோம்னா, சிறையிருப்பில் இருக்கின்ற மக்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள். விசுவாசத்திலே சோர்வு, இனி நாம் விடுதலை அடைவோமோ இல்லையோ என்கின்ற ஒரு அங்கலாய்ப்பு. அப்ப அந்த இடத்திலே வந்து நாடு விட்டு நாடு வந்து பாபிலோனிலே சிறையிருப்பிலே இருந்து கொண்டு அந்த பாபிலோன் அரசன் சொல்லுகின்ற, அதனுடைய ஆளுநர் அதிகாரத்தில் இருக்கிறவர் சொல்லுகின்ற அந்த போராட்டம் நிறைந்த அமைதியற்ற ஒரு சூழலிலே கடவுள் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக, ஏசாயா இறைவாக்கினர் மூலமாக சொல்லுகின்ற வார்த்தை, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போர் புதிய ஆற்றலை பெறுவர். அந்த நம்பிக்கை வீண் போகாது. உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும் என்பது போல விசுவாசத்திற்கு ஏற்ற பலனை தருவதற்கு ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆற்றல் அளிக்கின்ற கடவுள், வல்லமையுள்ள கடவுள், நமக்கு வல்லமை அருள்கின்ற கடவுளாக இருக்கிறார். ஆகவே இந்த நிலையிலே நாம் ஆண்டவர் மீது பற்றுறுதி வைத்திருக்கின்ற போது புதிய பலன் தருவார். அந்த புதிய பலன் எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா, கழுகு எப்படி வந்து நாற்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு ஒரு இடத்திலே போய் தன்னுடைய இறக்கைகளை எல்லாம் பீத்தெறிந்து விட்டு வேண்டாதவற்றை எல்லாம் களைந்து விட்டு பசியும் பட்டினியுமாக நோன்பிருந்து அந்த உடல் சோர்வுகளின் ஊடாக உணவு எடுத்துக் கொள்ளாமலேயே தன்னுடைய அலகுகளை எல்லாம் பீட்டிக் கொண்டு தன்னுடைய நகங்களை எல்லாம் கூர்மையாக்கிக் கொண்டு புதிய பலத்தை பெற்றுக்கொண்டு புதிய இறகுகளை வளர்த்துக் கொண்டு புதிய வாழ்வை நோக்கி பயணத்தை அது மேற்கொள்ளுகிறதோ, அப்படி நம்மிடத்தில் இருக்கக்கூடிய விசுவாச வாழ்வுக்கு புறம்பான விசுவாசம் வளரக்கூடாதபடிக்கு தடையாய் இருக்கின்ற சோர்வுகள், விசுவாச இடர்களை உண்டாக்குகின்ற பாவங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் நம்மை விட்டு களைந்து போட்டு நாம் ஆண்டவர் மீது சார்ந்திருக்கின்ற போது ஆண்டவர் நமக்கு கடந்து வந்த வாழ்வுக்கு ஈடாக புதியதொரு வாழ்வை கட்டளையிடுகிறார். அந்த கழுகுகளுடைய வாழ்க்கை குறித்து சொல்லுகிறது வழியா சொல்ற செய்தி. அதன் பிறகு நாற்பது ஆண்டு காலம் கழுகு என்ன பண்ணுவான்? புதிய பலத்தோட வாழும். அப்போ கடந்த காலத்தின் ஊடாக ஆண்டவர் நடத்தி வந்த அந்த அதிசயமான வாழ்வை தொடர்ந்து அவர் நமக்கு வழங்குவதற்கு வல்லவராயிருக்கிறார். அதற்கு நம்முடைய விசுவாசத்தை நாம் விட்டுவிடாமல் பற்றுறுதி வாழ்விலே கடவுள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையிலே வேரூன்றினவர்களாக ஊன்ற கட்டப்பட்டவர்களாக தொடர்ந்து நம்மை நாமே கடவுளின் வார்த்தையின் வழியாக பலப்படுத்திக் கொண்டு விசுவாசத்திலே நிலையிருக்கின்ற போது புதிய ஆற்றலை வழங்கி ஆண்டவர் நம்மை வழிநடத்துவதற்கு வல்லவராயிருக்கிறார். நாம் ஓடினாலும் சோர்வடைவதில்லை, நடந்தாலும் சோர்வடைவதில்லை. அவர்கள் ஓடினாலும் களைப்படையார், நடந்து சென்றாலும் அவர்கள் சோர்வடையார். ஆகவே சோர்வு என்பதும் பலவீனம் என்பதும் கிடையாது. நமக்கு களைப்பு என்பது விசுவாச வாழ்விலே களைப்பு என்பது இருக்கக்கூடாது. கடவுள் நம்மை சோர்ந்து போகிற அளவுக்கு நம்முடைய விசுவாசத்தை சோதிக்கிற ஆண்டவர் கிடையாது. மாறாக சோதனையிலிருந்து தப்பு வைக்கவும் தப்பித்துக் கொள்வதற்கான வழிமுறைகளையும் நமக்கு கற்றுக் கொடுத்து ஆற்றல் அளித்து வழிநடத்துகிறவராக ஆண்டவர் இருக்கிறார். எனவே நாம் கடவுள் மீது வைத்திருக்கிற விசுவாசம் விடுதலை அல்ல, அது மிகுந்த ஆற்றலையும் ஆசீர்வாதங்களையும் அருள்வரங்களையும் நமக்கு பெற்றுத் தருகின்றதாக இருக்கிறது என்பதை மனதிலே வைத்து நம்முடைய உழைப்பு, நம்முடைய விசுவாசம் ஒருபோதும் வீண் போகாது. நம்முடைய உழைப்பை அங்கீகரிக்கின்ற ஆண்டவர், நம்முடைய விசுவாசத்தை அங்கீகரிக்கின்ற ஆண்டவர் அதற்கேற்ற பலனை தந்து வழிநடத்துவதற்கு வல்லவராயிருக்கிறார் என்ற நல்ல விசுவாசத்தோடு தொடர்ந்து நம்முடைய எதிர்கால வாழ்வு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். அதை மேற்கொள்ளவும் அதில் வெற்றி சிறக்கவும் வாழ்வை பெற்றுக் கொள்ளவும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளவும் கடவுள் நமக்கு நம்முடைய ஆவியார் வழியாக ஆற்றல் வழங்குவார். இந்த சிந்தனைகளோடு கடவுள் நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். கடவுள் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவர் நமக்கு வேண்டிக் கொள்வோம். எல்லா நன்மைகளுக்கும் ஆசீர்வாதம் கூற்றாக இருக்கிற அன்பின் நல்ல கடவுளே, இந்த அருமையான புதிய மாதத்தை முதல் நாளுக்காக நன்றி செய்கிறோம். சிறப்பாக தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமையை பெற்றுக் கொள்வதற்காக போராடி ஒரு நாளுக்கு ஒரு மனிதன் எட்டு மணி நேரம் மாத்திரமே வேலை செய்ய வேண்டும் என்பதை சட்டமாக்கி மனிதர்கள் மன அழுத்தத்திலிருந்தும் உடல் வலிகளிலிருந்தும் விடுபடத்தக்கதாக எங்களுக்காக போராடின எங்களுடைய முன்னோர்களை நாங்கள் இந்த நேரத்திலே நினைத்து, எங்களை அறிந்தும் அறியாதவர்களாய் எங்களுடைய வாழ்வுக்காக, எங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக எத்தனையோ மக்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக, அவருடைய குடும்பங்களுக்காக நாங்கள் உங்களிடத்திலே வருகிறோம். உழைக்கின்ற மனிதர்கள், விவசாயிகள், சுமை தூக்குவோர், இன்னுமாக பல்வேறு பணிகளின் ஊடாக இந்த மனுக்குலம் வாழ்வதற்கென்று தன்னுடைய நேரங்களை ஆண்டவரே அர்ப்பணித்து தன்னுடைய உடல் உழைப்பை கொடுத்து சமூகம் தொடர்ந்து சீராக இயங்குவதற்காக பணி செய்கின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் உங்களுடைய கரத்திலே ஒப்புகிறோம். உடல் உழைப்பு, அறிவு உழைப்பு, இப்படியாக பல்வேறு நிலைகளிலே உழைக்கின்ற அனைத்து மனிதர்களையும் நீர் ஆசீர்வதிக்கிறார்கள். அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறார்கள். முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்புகிறோம். இந்த தொழிலாளர் திருநாளிலே ஆண்டவரே உழைப்பாளர்களை நாங்கள் மதிக்கவும் அங்கீகரிக்கவும் எங்களுக்காக உழைக்கின்றவர்களுக்கு நாங்கள் நியாயமான கூலியை கொடுக்கவும் ஆண்டவரே எப்பொழுதும் கவனமுள்ளவர்களாக இருக்கும்படிக்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்கிறார்கள். எவரையும் நாங்கள் பொருளாதார சுரண்டல் செய்யாதபடிக்கு ஆண்டவரே மனித நேயத்தோடும் சமத்துவ சிந்தனையோடும் சகோதர உணர்வோடும் வாழ்ந்திட எங்களுக்கு அருள் செய்கிறார்கள். நாங்கள் உன் மீது வைக்கின்ற விசுவாசத்தை ஆண்டவர் அங்கீகரிக்கிறீர், ஆசீர்வதிக்கிறீர். அதுபோலவே எங்களை நம்பி வருகின்ற எங்களுக்காக உழைக்கின்ற மக்களை நாங்கள் ஒருபோதும் ஏமாற்றாமல் ஆண்டவரே எங்களுக்காக உழைக்கின்றவர்களுடைய நியாயமான கூலியை கொடுக்கின்ற மக்களாய் இருக்க இந்த நாளில் நாங்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள உடைய திருமணத்தில் நாங்கள் இருக்கிறோம், உங்களை ஒப்புவிக்கிறோம். எங்களுக்காக உழைத்து பகலிலே வெயில், இரவிலே நிழலில் எந்த நிலையிலும் சேதம் வராதபடிக்கு காத்துக் கொள்கிற உம்முடைய அரவணைப்பை நாங்கள் பெற்றுக்கொள்கிற வேளையிலே உம்மை போலவே நாங்கள் மற்றவர்கள் பணி செய்தே எங்களுக்கு ஆற்றல் வழங்குகிறார்கள். எல்லா துதி கனம் மாட்சிமை யாவற்றையும் உமக்கு ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம். எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக வேண்டுதல் செய்கிறோம் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுள் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் அமைதியும் தூய ஆவியானுடைய வல்லமையில பாதுகாப்பு பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கை ஒரு ஐக்கியமும் வாழ்த்துகிறோம். இன்றும் எல்லா காலமும் மனிதர்களும் நீடித்து நிலைத்திருந்து வாழ்த்து காப்புவார்கள். ஆமென்.